ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை பற்றிய ஒரு சிறப்பான பதிவு. இந்த பௌர்ணமி தினம் வந்து ஏன் சிறப்பாக பேச போகிறோம் அப்படின்னு பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் வந்து செய்வாங்க சிவனுக்கு. இந்த அன்னாபிஷேகம் செய்வதுடைய தாத்பரியம் என்ன, இந்த அன்னாபிஷேகம் என்னைக்கு வருது, இந்த அன்னாபிஷேகத்தை எப்படி செய்யறது என்பதற்குரிய தகவல்களை இந்த பதிவுக்குள் காணலாம் வாங்க. சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியர்னு தெரியும். ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருட்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் மிக சிறப்பு வாய்ந்த அன்னாபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியில எத்தனையோ கோடி லிங்கங்களை நம்ம காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் நம்மளுக்கு வந்து இயற்கையாகவே அமைச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏதோ அன்னாபிஷேகம் நடக்குது, நம்மளும் போய் நாலு பேர் மாதிரி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கோடிலிங்க தரிசனம் நம்ம பல ஜென்மாவில் செய்த பாவத்தை போக்குமா. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கோடி லிங்கம் இருக்கும், இல்லை லிங்கத்துக்குள்ளேயே லிங்கம் வந்து சின்ன சின்னதாக வச்சு சாஸ்திரலிங்கமாகவும் கோடி லிங்கமாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியில் யாரெல்லாம் போய் நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அன்ன அபிஷேகத்தை காண்பவருக்கும் அந்த அன்னாபிஷேகத்துக்கு பொருளாக தருபவருக்கும் அந்த செய்யக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலையும் ஒவ்வொரு அரிசியிலையும் ஒவ்வொரு அன்னத்திலையும் சிவனின் ரூபத்தை நீங்கள் தரிசிக்கலாம். அந்த ரூபத்தை காண்பவருக்கு சொர்க்கம் நிச்சயம். நமக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகிற வரைக்குமே இந்த அன்னக்குறை என்பது ஏற்படவே ஏற்படாது. நமக்கு மட்டுமா, நம்ம சந்ததிக்கே இந்த அன்னக்குறை ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றைக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் என்னைக்குமா வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சரவணபவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை பற்றிய ஒரு சிறப்பான பதிவு. இந்த பௌர்ணமி தினம் வந்து ஏன் சிறப்பாக பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் வந்து செய்வாங்க சிவனுக்கு. இந்த அன்னாபிஷேகம் செய்வதுடைய தாத்பரியம் என்ன, இந்த அன்னாபிஷேகம் என்னைக்கு வருது, இந்த அன்னாபிஷேகத்தை எப்படி செய்யறது என்பதற்குரிய தகவல்களை இந்த பதிவுக்குள் காணலாம் வாங்க. சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியர்னு தெரியும். ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருட்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த அன்னாபிஷேகத்துக்கு ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னம் பிரம்மனுக்கு சமமானது. இந்த அன்னத்தை வந்து இறைவனுக்கு நிகராக கருதுகிறார்கள் நம்ம முன்னோர்கள். கலியுகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் வந்து நிலைத்திருப்பதற்கு இந்த அன்னமே காரணமாகிறது. இந்த அன்னம் இல்லாட்டி வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி கூட சொல்லியிருப்பாங்க, சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பழமொழியை வந்து இந்த அன்னாபிஷேகத்தோடு தொடர்புடையது. நம்மளாம் என்ன பண்ணுவோம், அந்த பழமொழியை கேட்டால் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி எழுந்துக்கிறவங்களுக்கு ஓ சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்ற மாதிரி அது சோம்பேறிங்களுக்கு சொன்ன பழமொழியாக நம்ம வந்து தவறாக வந்து அர்த்தம் வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா இப்படி தான் நிறைய பழமொழி வந்து மாறி போச்சு. சஷ்டியிலேருந்து அகப்பையில் வரோம் அப்படின்ற மாதிரி நிறைய பழமொழிகளுக்கு நம்ம தவறாகவே வந்து அர்த்தம் எடுத்துக்கிட்டோம். நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளை வந்து பழமொழியாக தந்துட்டு போயிருக்கிறாங்க. பழங்காலத்தில் மொழிந்த மொழி தான் பழமொழி. இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தில் செய்யக்கூடிய அந்த அன்னத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலும் ஒவ்வொரு அன்னத்திலும் நம்மளுக்கு சிவலிங்கம் வந்து காட்சி தருவதாக நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. இந்த அன்னாபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியில எத்தனையோ கோடி லிங்கங்களை நம்ம காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் நம்மளுக்கு வந்து இயற்கையாகவே அமைச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏதோ அன்னாபிஷேகம் நடக்குது, நம்மளும் போய் நாலு பேர் மாதிரி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கோடிலிங்க தரிசனம் நம்ம பல ஜென்மாவில் செய்த பாவத்தை போக்குமா. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கோடி லிங்கம் இருக்கும். இல்லை லிங்கத்துக்குள்ளேயே லிங்கம் வந்து சின்ன சின்னதாக வச்சு சாஸ்திரலிங்கமாகவும் கோடி லிங்கமாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியில் யாரெல்லாம் போய் நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அன்ன அபிஷேகத்தை காண்பவருக்கும் அந்த அன்னாபிஷேகத்துக்கு பொருளாக தருபவருக்கும் அந்த செய்யக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலையும் ஒவ்வொரு அரிசியிலையும் ஒவ்வொரு அன்னத்திலையும் சிவனின் ரூபத்தை நீங்கள் தரிசிக்கலாம். அந்த ரூபத்தை காண்பவருக்கு சொர்க்கம் நிச்சயம் உண்டு. சோறுன்னா என்ன? நம்மளுக்கு அன்னம் என்று பொருள். அப்ப அந்த சோற்றை கண்டவருக்கு நிச்சயம் நமக்கு சொர்க்கம் உண்டு, நரகமே கிடையாது. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை காண்பவருக்கும் இல்லை அந்த அன்னாபிஷேகத்தை கா கண்டவருக்கும் இல்லை அதற்கு அன்னாபிஷேகத்திற்கு தேவையான பொருளை ஒரு கைப்பிடி அரிசியை நம்ம தானமாக வாங்கி கொடுத்தாலும் நமக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகிற வரைக்குமே இந்த அன்னக்குறை என்பது ஏற்படவே ஏற்படாது. நமக்கு மட்டுமா, நம்ம சந்ததிக்கே இந்த அன்னக்குறை ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. அன்றைக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் என்னைக்குமா வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வருகின்ற நம்மளுக்கு நாளை தான், நம்மளுக்கு ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று வருது. ஏன்னா உங்களுக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை நைட்டு இரவு பத்து முப்பத்தொம்போதுக்கே பௌர்ணமி ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளுக்கு புதன்கிழமை தான் அன்னாபிஷேகம் ஆரம்பிக்கும். நம்ம முதல் நாளே செவ்வாய்க்கிழமை அன்றே சந்திர ஜெயந்தியும் வர்றதுனால முதல் நாளே கோயிலுக்கு உங்களால் இயன்ற ஒரு அரை கிலோ அரிசியாவது வாங்கி கொடுங்க. இந்த பச்சரிசி வாங்கி கொடு, பச்சரிசியில் தான் அங்கே வந்து அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த பச்சரிசி வாங்கி கொடுக்கும்பொழுது வெறும் பச்சரிசி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கூடவே பச்சரிசி, மிளகு, சீரகம், ஒரு கல்லுப்பு, வெல்லம் இதையும் சேர்த்து தாராளமாக வாங்கி கொடுங்க. இந்த அஞ்சு பொருளையும் வாங்கி கொடுங்களேன், உங்களுக்கு அடுத்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்றங்களும் மாற்றங்களும் அதீதமானது. அப்போ நாளைக்கு வந்து சந்திர ஜெயந்தியாக இருக்கிறதுனால நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ரெண்டு தீபங்களையும் ஏற்றி நீங்கள் இந்த ஐந்து பொருளையும் சேர்த்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். இந்த அன்னாபிஷேகத்தை கோயிலில் இந்த மாதிரி நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபடுவீங்க. வீட்டில் எப்படி வழிபடலாம்? வீட்டில் ஒரு ரெண்டு வகையாக வழிபடலாம். வீட்டில் வந்து நீங்கள் சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க, இந்த சிவலிங்கம் வந்து ஸ்படிகலிங்கத்தால் ஆனது, இல்லை பித்தளையால் ஆனது, இல்லை வெள்ளியால் ஆனது, இல்லை வந்து ஐம்பொன்னால் ஆனது, இல்லை கல்லால் ஆனது, இப்படி அஞ்சு வகையில் இருக்கும். இந்த லிங்கமாக இருந்தால் இந்த லிங்கத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அலங்காரத்துக்கு செய்யப்பட்டதுமா, அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு மோல்டிங் பண்ணது, ஒரு பிளாஸ்டிக்லாம் இருந்ததுன்னா அது அபிஷேகத்திற்கு உகந்தது கிடையாது. இப்போ இந்த சிவலிங்கத்துக்கு நம்ம வளமையாக எப்போதும் போல நம்ம அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா? நம்ம முதல்ல வந்து ஒரு சுத்த தண்ணீரில் வந்து அபிஷேகம் பண்ணிடணும். பதினோரு பொருளை வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணி ஃபஸ்ட்டு, அப்புறம் பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு, அதே போல் மஞ்சள் பொடி, கடைசியாக அன்னம். இவ்வளோ பொருளை பண்ணாலும் இந்த அன்னத்தில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம் சொல்லியிருக்கோம். அதில் தான் நம்மளுக்கு சிவபெருமானையே ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம வந்து காண்றோம். ஏன்னா கோடி கோடி வந்து அரிசி நம்ம வந்து அதில் சமைத்து அவருக்கு வந்து நம்ம அன்னாபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த அன்னம் கூட நம்மளுக்கு வந்து வடித்து, இப்போ நம்ம வீட்டில் ஒரு லிங்கம் இருக்குதுன்னா அதை வந்து அந்த லிங்கத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசியை வந்து வடித்து நம்ம வந்து சாதமாக்கி நம்ம வந்து ஆற வைத்து இந்த அபிஷேகத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம ஆஸ் யூஷுவலாக நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி முடித்த பிறகு இந்த லிங்கத்தை ஏற்கனவே மேலே பதினோரு பொருள் சொல்லியிருக்கோம். இதில் எனக்கு முடியாதுமான்றாங்க, வெறும் தண்ணி பால் ஊற்றி கூட அபிஷேகம் பண்ணிடலாம். நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஒரு மணப்பலகையிலையோ ஒரு தாம்பால் தொட்டிலையோ ஒரு வாழை இலை வச்சு அதில் இந்த லிங்கத்தை வச்சு நம்மளுக்கு அந்த மா லிங்கம் முழுவதும் இந்த சாதத்தால் அவருக்கு அப்படியே வந்து அபிஷேகம் பண்ணணும். மேலே பானத்திலேருந்து கீழே சிங் சிவலிங்கம் அடிவரை வந்து இந்த அன்னத்தாலேயே அப்படியே வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணி லிங்கத்தை அப்படியே நம்ம மூடிடணும், கவர் பண்ணிடணும். இதுக்கு வந்து நம்ம க மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கிறது, மலர்களால் வந்து அர்ச்சனை செய்வது, இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வில்வ இலையாவது இந்த நாட்களில் வந்து நம்ம இது பண்ணணும். இந்த லிங்கத்தை இப்படி அபிஷேகம் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு மற்றது நம்மளுக்கு ஒரு சாம்பார், பொரியல், கூட்டு, அவியல் எல்லாமே வந்து இறைவனுக்கு படைக்கலாம். அனைத்து விதமான காய், அனைத்து விதமான பொரியல், பழங்கள், நம்ம இனிப்பு வகைகள், கார வகைகள் என்னென்ன முடியுமோ இந்த சிவலிங்கத்துக்கு வச்சு படைக்கலாம். சிவபுராணம் படிக்கணும். அன்னைக்கு சிவபுராணம் படிக்கிறது, தீப தூப ஆராதனைகள் காட்டுறது, இதெல்லாம் சிவனுக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். இல்லைம்மா என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றவங்க வெறும் சாதம் வடித்து நம்ம வந்து சாமிக்கு வைக்கிறதும் ரொம்ப விசேஷம். லிங்கம் இல்லாதவங்க, இல்லை ஒரு சிவபெருமான் படம் இருந்தாலும், இல்லை மற்ற சாமி நான் படம்தாம்மா இருக்குது எங்களுக்குன்றவங்க வெறும் சாதம் வடித்து அதில் ஒரு சொட்டு நெய் ஊற்றி வச்சாலும் அது இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்த அந்த முழுமையான பலனை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் வந்து காலையிலேயே ஒரு சிலர்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் பிரம்ம முகூர்த்தத்திலே கூட அதை செஞ்சுட்டு போயிடலாம். அதே போல் காலையில் வந்து இந்த வழிபாடு பண்ணிடணும். இந்த வழிபாடு பண்ணிவிட்டு இந்த சாதத்தை ஒரு மாலையில் எடுக்கணும். மாலையில் வந்து சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கிற அன்னத்தை எடுத்து நம்ம ஜீவராசிகளுக்கு கொடுத்துடணும். பக்கத்தில் ஒரு ஏரியோ ஆறோ குளமோ இருந்தால் அந்த ஜலவாழ் உயிரினங்களுக்கும் மற்ற பிராணிகளுக்கும் முடியாது மேலே இருக்கிற அன்னம். கீழே இருக்கிற அன்னம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு. அந்த சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி எடுத்து அதில் ஒரு தயிர் கலந்தோ இல்லை நெய் கலந்தோ மற்றவங்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். ரொம்ப விசேஷமான பலனை வந்து இது தரும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து எளிமையாக பண்ணலாம். லிங்கம் இருக்கிறவங்க அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி அன்னத்தை அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த அன்னத்தை மாலையில் பண்ணணும். இல்லைம்மா எனக்கு சாயந்தரம் தான் பண்ண முடியுன்றவங்க ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜை பண்ணுறீங்கன்னா பண்ணிவிட்டு எட்டு மணிக்கு மேலே அந்த சாப்பாட்டை எடுத்துருங்க. காக்காய்க்கு, நாய்க்கு, கோ கோழிக்கு, பறவைக்கு இப்படின்னு அனைத்து உயிர்களுக்கும் வச்சிடலாம். மேலே இருக்க சாப்பாட்டை, கீழே இருக்க சாப்பாடை நம்ம வந்து சாப்பிட வேண்டியது. இந்த நாளில் விரதம் இருந்து நீங்கள் வந்து வழிபடுறவங்க மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து இன்னொரு கூடுதல் சிறப்பும் இருக்குது. இந்த நாளில் தான் சந்திரன் வந்து தன்னுடைய ச தோஷம் போனதான். அவருக்கு ஒரு சாபம் வந்திருக்கும் சந்திரனுக்கு. சாபம் வாங்கி சாப விமோச்சனம் பெற்றதுனால்தான் இந்த மாதத்துல சந்திரன் வந்து பூமிக்கு அருகாமையில் உதித்து ரொம்ப பிரகாசமாக இருப்பார். மற்ற பன்னெண்டு மாதத்துல இருக்கிறத விட இந்த மாதத்துல சந்திரன் வந்து ரொம்ப முழுமையான ஒரு வடிவத்தை பெற்று அறுபத்தி நாலு கலைகளுக்கும் உரிய சந்திரன் வந்து ரொம்ப மிக சிறப்பாக வந்து ஜொலிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் அந்த சந்திரனையே பிறையாக சூடிய சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப விசேஷம். ஏன்னா இதில் நம்ம சிவலிங்கத்திற்கு கோயில்களிலேயும் சரி வீட்லேயும் சரி நம்ம படைக்கும்பொழுது நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோடிலிங்க தரிசனம் நம்மளுக்கு பல ஜென்ம பாவத்தை போக்கணும். நம்ம அதை போய் எங்கேயும் காண முடியாது. அப்போ இந்த அன்னாபிஷேகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளில் தான் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்னத்திலும் நம்ம சிவபெருமானையே கண்டு தரிசிக்கிறோம். அன்னக்குறை மட்டுமன்றி மற்ற எந்த குறையும் வராது. எந்த தரித்திரம் வேணாலும் இருக்கலாம், அன்ன தரித்திரம் ஒரு குடும்பத்தில் இருக்கவே கூடாது. ஒரு குடும்பத்தில் பட்னி பசியோடு இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் சரி, அந்த குடும்பத்தை நடத்துகிற அந்த கணவனும் மனைவியும் சரி, ஒரு பித்து பிடித்து ஒரு செயல்பட முடியாத அளவுக்கு அவங்களுக்கு என்னென்னவோ யோசனை வந்துடும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலை வந்து கொடுத்துருன்னுவாங்க. அந்த மாதிரியான அந்த அன்ன தரித்திரியம் இல்லாமல் அன்னக்குறை இல்லாமல் சிறப்பான லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதற்கு இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக பயன்படும். இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் அன்னதானம் கேட்டு வராங்க இல்லையா, அந்த அன்னதானம் கேட்டு வர்றவங்களுக்கு வந்து சாப்பாடுன்னு கேட்டு வராங்க இல்லை போன்னு நம்ம விரட்டி அடிக்கக்கூடாது. அது வந்து அன்ன தோஷத்தில் எடுத்துகிட்டு போய் விட்டுடும். இந்த அன்ன தோஷம் என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னத்தை நம்மளுக்கு சாப்பிட முடியாமல் ஒரு சிலருக்கு எனக்கு சாப்பாடை கண்டாலே வெறுப்பாக இருக்குதுன்னுவாங்க. அதே போல் சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட முடியாமல் ஏதாவது ஒரு நோய் வந்து ஆட்கொண்டுடும். அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு கூட இந்த நாளில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை காணலாம். உங்களால் யார் யாரால எப்படிலாம் வழிபட முடியுமோ, கோயிலில் வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு முதல் நாளும் வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சாயந்தரமும் வாங்கி கொடுத்துடலாம். இந்த நாட்களில் அபிஷேகத்துக்கும் பொருள் வாங்கி கொடுங்க, அன்னதானத்துக்கு அரிசியும் தாராளமாக வாங்கி கொடுங்க. செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா சந்திர பகவானுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றி இந்த பிரசாதத்துக்குரிய பொருளையும் அபிஷேகத்துக்கு ஒரு பொருளையும் ரெண்டு பொருள் ஒரு பொருளாவது கூட வாங்கி கொடுத்துடலாம். இல்லை புதன்கிழமை காலையில் தான் வாங்கி கொடுக்க முடியும்னா தாராளமாக வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா மத்தியானமே வந்து இந்த அன்னாபிஷேகம் வந்து கோயிலில் நடைபெற்றுடும். அதனால் வருடத்தில் ஒரு முறை சிவனே நம்மளுக்கு கொடுத்த வரம், சிவனே சொல்லியிருக்காராம், இந்த நாளில் எனக்கு அன்னாபிஷேகம் செய்து கண்கூடாக பார்ப்பவர்களுக்கு அவங்களுக்கு பல ஜென்மா பாவங்களை போக்கி அவங்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயம் இடம் உண்டுன்னு அவரே எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ இந்த நாட்களில் இந்த எளிமையான வழிபாடை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குறைகளையும் போக்கிக் கொள்ளுங்க. இந்த சாப்பாட்டை சாப்பிட்றது மூலம் நம்மளுக்கு நோய் தீரும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், நல்ல செல்வ செழிப்பு கிடைக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம மனநிலையே சொல்லுமா. ஒரு சிலருக்குலாம் வந்து சந்திரன் தோஷம் இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குது, ஒரு சிலர்லாம் பித்து பிடிச்ச மாதிரியே இருக்காங்க, டிப்ரெஷன் நிறைய இருக்குது அப்படின்றாங்களாமே தான் இந்த காலகட்டம் இந்த வழிபாடை செய்யறது. அதனால தான் பெரும்பாலோர பௌர்ணமியில் அரிசி வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம், பௌர்ணமியில் கோயிலில் அன்னதானம் கொடுங்கன்னு சொல்லுவோம். அந்த சந்திரன் சிறப்புலனா இந்த சந்திரன் சிறப்பாக இருப்பதற்கு, ஏன்னா சந்திரன் சிறப்பாக இருந்தால் தான் கால சக்கரத்தின் நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம், நம்ம மன நிம்மதி, மன சந்தோஷம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில், பதவி எல்லாத்தையும் கொடுக்க போகிறதே அவர் தான். அதனால் இந்த சந்திரனை சிறப்பாக்கி கொள்வதற்கும் நம்ம ஜன்மாவில் செய்த பல ஜன்மாவில் செய்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம சந்ததியே வந்து அன்னக்குறை இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சத்துடன் மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வதற்கும் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகத்தை காண்பது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடை எப்பமா செய்யலாம் அப்படின்றவங்களுக்கு புதன்கிழமை நீங்கள் விடிய காலையும் செஞ்சிடலாம். அப்படி இல்லை ஆறு ஏழரைக்குள்ளே செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒம்பது மணிக்கு மேலே பதினொ பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே செஞ்சிடலாம். அப்புறம் பன்னெண்டு ஒன்றரை வந்து உங்களுக்கு ராகு காலமாக வந்துடும். அப்படி இல்லை மாலையில் ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் வழிபடலாம். இந்த அன்னாபிஷேகம் செய்து குறைந்தது ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த அன்னாபிஷேகம் லிங்கத்து மேலேயே இருக்கணும். அந்த லிங்கத்து மேலே இருக்கக்கூடிய அந்த அன்னம் இறைவனுக்கு சமமானது. அது வந்து ஒரு சிறப்பான அருட்பிரசாதம். நீங்கள் எடுத்துக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அதை வந்து நீங்கள் பிரசாதமாக தானமாக தாராளமாக தரலாம். இந்த வழிபாட்டை எளிமையாக பின்பற்றி, ஏன்னா இது எளிமையான வலிமையான ஒரு பேரருளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆனந்தம் தரும் வழிபாடு. அனைவரும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.